ஒரு நாள் பழைய இரும்பு கடையில் இந்த காரை முந்நூற்றம்பது ரூபா கொடுத்தாங்கன்னா இது எப்படி ரெடி பண்ணன்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நான் இந்த காரை வந்து எங்கள் வீட்டு மாடியில் வச்சு தான் ரெடி பண்ண போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா துடைச்சி வச்சுக்கிறேன். இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேரிங்க்கும் அந்த ராடுக்கும் கனெக்ட் பண்ணுற போல்ட்லாம் எதுவுமே இல்லை. ஸ்டேரிங் சும்மா தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சாவி வேறு கொடுத்துருக்காங்க. அந்த சாவிலாம் ஒர்க் ஆகிற கண்டிஷனில் இருக்குமான்னு தெரியல. அந்த சேருக்கு ஸ்க்ரூஸ் எல்லாமே எதுவுமே இல்லை. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் போர்டு எல்லாமே தனியாக இருந்து இந்த கண்ட்ரோல் போர்டெலாம் ஒர்க் ஆகுமான்னு தெரியல. நம்மக்கிட்ட ஜாய்ஸ்டிக்லாம் எதுவும் கொடுக்கல. அதனால் இந்த கண்ட்ரோல் போர்டு வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. பட் மோட்டர் நல்ல கண்டிஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம செக் பண்ணி பார்த்து அதை முடிவு பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல நான் இது எல்லாத்தையுமே கழட்டி வச்சிடுறேன். காருக்கு வந்து டிக்கியெல்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்குது. டிக்கிலையும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஹார்னஸ்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குன்னு. இது எத்தனை நாள் பழைய கடையில் இருந்ததுன்னு எனக்கும் தெரியல. ஸோ முதல்ல நான் எல்லாத்தையும் கழட்டி எடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு வீல் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நம்ம வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா அப்படியே ட்ராலி மாதிரி நம்ம தள்ளிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். டயரோட கவரை கழட்டுறப்போ கொஞ்சம் பார்த்து கழட்டணும், இல்லைன்னா அது வந்து உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்கும். இதுதான் காரோட ரெண்டு டிரைவ் மோட்டார். நமக்கு இந்த ரெண்டு டிரைவ் மோட்டார் நல்ல கண்டிஷனில் இருந்தாலே போதும், எந்த ஒரு காராக இருந்தாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி ஓட வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுதான் வண்டியோட ஷாக் அப்சர்வர் போல் இருக்குது. ரொம்பவே நல்ல செட்டப்பாக இருக்குது. இதுதான் வண்டியோட steering motor. Left right mover வந்து இந்த மோட்டர் தான் கண்ட்ரோல் பண்ணும். இந்த ஒயரிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட லைட்டு, சுவிட்ச் ஆன் பண்ணுற கீ எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுற ஒயரிங் இங்கேருந்து தான் நமக்கு வந்து போகுது. ஸோ இதுவுமே ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷனில் தான் இருக்குது.
ஸ்டேரிங் மோட்டர் தான்.
இதுதாங்க வண்டியோட ஆக்சிலேட்டர் சுவிட்சு. நம்ம எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கரண்ட் ஃப்ளோ ஆகி நமக்கு வந்து வண்டியோட ஸ்பீடை வந்து கூட்டவும் குறைக்கவும் செய்யுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே கழட்டி வச்சுட்டேன். இதுதாங்க அந்த காரில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸு, ஒயரிங்ஸு, வீல்ஸ் எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நான் தண்ணியில் வந்து லைட்டாக சோப்பு போட்டு ஃபுல்லாக ப்ரெஷ் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இல்லை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா காய வச்சிடுறேன். புதுசு மாதிரி ஆக நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் சிந்தட்டிக் வார்னிஷ்னு சொல்லுவாங்க. நான் அது ஒரு ஹண்ட்ரட் எம்எல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா டர்பன் வாங்கியிருக்கேன். இது எதுக்குன்னா அந்த பெயிண்டில் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஃப்ரீ பண்ணுறதுக்கு தான். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா நம்மளால் வந்து பெயிண்ட் பண்ண முடியாது. அதனால் இந்த டர்பனை வந்து நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தி அடிக்காமல் லைட்டாக ஒரு கோட்டிங் மட்டும் ஒன்று கொடுத்துடலாம். நம்மளுக்கு கொடுக்குறப்பவே ஒரு சின்ன மாற்றம் தெரியும். பட் நல்லா காஞ்சிருச்சுன்னா நமக்கு நல்லாவே ஒரு க்ளோனஸ் வந்து வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துக்குமே அடிச்சுட்டு அதை வந்து வெயிலில் வந்து ஒரு மூணு மணி நேரம் காய வச்சுக்கிறேன். லைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உடஞ்ச கண்டிஷனில் தான் இருந்தது. அதனால் வந்து நான் ஃப்ரண்ட் லைட் வந்து இந்த எல்இடி ஸ்ட்ரிப்பை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். பேக் லைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஒரு டுவெல் வோல்டேஜ் லைட்டு. இது வந்து எஃப்எம் ரேடியோ மாதிரி ஒரு செட்டப்பு. ப்ளஸ் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணும்போது இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிற சவுண்டு வரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு போடுற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் ஷார்ட்டாக இருந்தது, அதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் இருந்துச்சு. அந்த ஸ்பீக்கர் நல்ல கண்டிஷனில் இருக்கிறதால அதை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நாங்கள் நான் பண்ண ஒயரிங் பேட்டரி, பேட்டரிலேருந்து ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு போகுது. அதுலேருந்து ஆக்சிலேட்டர் பெடலுக்கு போய்ட்டு ஃபார்வர்ட் ரிவர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணோம். ஒரு ஜாய்ஸ்டிக் நான் ரெடி பண்ணியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் மோட்டர் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே ரெடி பண்ணி அசம்பிள் பண்ணிட்டேன். இது வந்து ட்ரையல் ரன் எடுத்து பார்த்துடலாம். இதுதாங்க நான் பண்ண ஜாய்ஸ்டிக்கு. ரெட் கலர் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப்க்கும், இந்த left and right black button வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா என்னோட குழந்தைக்கு வந்து ஸ்டியரிங் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவன் ஆக்சிலேட்டர் மட்டும் கொடுப்பான். அதனால இந்த மாதிரி ஒரு ஜாய்ஸ்டிக் நான் ரெடி பண்ணிட்டு அதை வந்து டிக்கியில் போட்டு வச்சுக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு நார்மல் கண்ணாடி டப்பா தாங்க. அதில் ஹோல்ஸ் போட்டு சுவிட்சை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த காரை ரெடி பண்ணுவோன்ட்டு என் பையன் பார்த்துட்டு இருந்தான். ரெடி பண்ண வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து உட்காந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். எங்கேயுமே அந்த காரை வந்து தொட விடலை. அவனுக்கு ஃபார்வர்ட் ரிவர்ஸ் பட்டன்லாம் போட தெரியாதுன்னு நாங்கள் ஃபார்வர்ட் போட்டால் அவனே ரிவர்ஸ் பட்டன் போட்டு கார் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த கார் வந்து வாங்கி ஓட்டணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அது ஏழாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம்ன்ற ரேஞ்சில் இருக்கிறதால எல்லா அம்மா அப்பாவிலையும் அது வந்து வாங்கி தர முடியாது. ஆனால் நம்ம இந்த மாதிரி ஒரு பழைய இரும்பு கடையிலையோ இல்லை பழைய காரையோ நம்ம ரிஸ்டோரேஷன் பண்ணி கொடுக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். குழந்தைங்க ஹாப்பியாக இருக்கிறதால நம்மளுமே ஹாப்பி ஆகிடுவோம். என்னோட ஒய்ஃப் கிட்ட வந்து ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துட்டேன். அவங்க வந்து ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. என் பையனை ஆக்சிலேட்டர் கொடுத்து ஓட்டிப்பான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.